TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கரூரில் விஜய் பயணத்தின் போது நடைபெற்ற மக்கள் நெரிசல், அதைத் தொடர்ந்த நாற்பத்தி ஒரு பேர் பலி ஆகியவை குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அந்த நிகழ்வு குறித்து விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டும் அந்த சிபிஐ குழுவை கண்காணிப்பதற்கும் வழிகாட்டுவதற்கும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் தலைமையிலான இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவையும் சிறப்பு குழுவையும் நியமித்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் திமுக தரப்புல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, இது தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு சென்ற போதும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பாக இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய அந்த எல்லைக்கு உட்பட்டது. ஆனால் சென்னையில் உள்ள உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எதற்காக அந்த வழக்கை தங்கள் கைகளில் எடுத்தார் என்பதெல்லாம் ஏற்கனவே கேள்விகளாக கேட்டிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் இன்று ஒரு இன்டரிம் ஆர்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு இடைக்கால உத்தரவை, ஆணையை பிறப்பித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதுதான் ஒட்டுமொத்தமாக திமுக தரப்பில் ஒரு பெரிய ஒரு புயலை கிளப்பி இருக்கிறது. நீங்க சமூக ஊடகங்கள்ல திமுகவினர் அதே அதே போல திமுக ஆதரவு பத்திரிகை ஊடகவியலாளர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி அந்த அப்படி ஒரு மனு அளிக்கப்படவே இல்லை, போலியாக அளிக்கப்பட்டிருக்கிறது, சிபிஐ விசாரணை கோரிய மனு, அந்த மனுதாரர் நான் தெரியாமல் புகார் கொடுத்து விட்டேன், என மனுவை ரத்து செய்ய வேண்டும் என்று தற்பொழுது கோருகிறார். இதை கள ஆய்வு செய்து திமுக ஆதரவு ஊடகங்கள் கரூரில் சென்று கள ஆய்வு செய்து அந்த மனுதாரர்களை எல்லாம் நேர்காணல் செய்து இது குறித்த விவரங்களை எல்லாம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வுக்கு அனுப்பியுள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் பதிவு செய்யப்படுகிறது. சரி, திமுக ஏன் இவ்வளவு பதற்றப்பட வேண்டும், அதை எதிர்கொள்ள வேண்டியதுதானே என்று பார்த்தால் அவர்கள் தற்பொழுது மிக முக்கியமாக கொண்டு வருவது சிபிஐ விசாரணை கோரவில்லை யாரு, அந்த மனுதாரர்கள். ஆனால் இதை அடிப்படையாக வைத்து எப்படி சிபிஐக்கு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது என்பது போன்ற பதிவுகள் எல்லாம் திமுக ஆதரவு சமூக ஊடக அன்பர்களால் முன்வைக்கப்படுறதை பார்க்கிறோம். சரி, இந்த வழக்கு என்ன, இன்று உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தீர்ப்பு என்ன? அப்படி ஒரு சிபிஐ விசாரணைக்கு ஒரு போலியான பொய்யான மனுவை வைத்துக் கொண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிடுமா? இந்த கேள்விகளோடு தான் இந்த காணொலியை நாம் அணுகவிருக்கிறோம். வாருங்கள் பார்க்கலாம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட மனுக்கள் யார் யாருடைய மனுக்கள் என்பது குறித்து முதல்ல பார்த்துடலாம். இந்த வழக்கினுடைய விவரம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் versus P H Dinesh and others. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பில் தொடுக்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா தான் அதில் மனுதாரராக இருக்காருன்னு நினைக்கிறேன். இரண்டாவது Panneerselvam Pichaimuthu versus the Union of India and others, இது ஒன்று. அடுத்தது S Prabhakaran versus the State of Tamil Nadu and others, Selvaraj P A versus State of Tamil Nadu and others, G S Mani versus Government of Tamil Nadu and others. இதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த மனுக்கள். இந்த மனுக்கள் மீது தான் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த இடைக்கால உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவை முதலில் நம்ம வந்து நுட்பமாக அதை நாம் அணுக வேண்டும். இது தொடர்பான லைவ் லா என்கிற சட்டம் பற்றி அறிந்த வல்லுநர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு இணையம், ஒரு இணையதளம், அதில் தான் மிக தெளிவாக பதிவிடப்பட்டிருக்கிறது. அதையே நாம் மேற்கோளாக எடுத்துக்கொள்கிறோம். The Supreme Court today, October thirteenth, ordered an investigation by the Central Bureau of Investigation, C B I, into the Karur stampede, which took which took place on September twenty-seventh during the during the rally of actor Vijay's political party, Tamilaga Vetri Kazhagam, claiming forty-one lives. இதில் மிக முக்கியமாக அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் என்ன இடைக்கால தீர்ப்பாக அளித்திருக்கிறார் என்பது நம்ம கவனமாக பார்க்கணும். The issue have a bearing on the fundamental rights of the citizens and the incident which has shaken the national conscience deserves a fair and impartial investigation. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவையே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய, அசைத்து பார்த்த இந்த நெரிசல் மற்றும் அதை தொடர்ந்து பலி, இது இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான சமரசம் இல்லாத, பாரபட்சம் இல்லாத விசாரணைக்கு உகந்தது. As such, as an interim measure, ஒரு இடைக்கால செயல்பாடாக, direction deserves to be issued to hand over the investigation to the C B I with a view to fair investigation of the issue. இதை கருத்தில் கொண்டு தற்பொழுது இந்த இஷ்யூ, இந்த பிரச்சனையினுடைய அந்த தன்மையின் கரு தன்மையை கருத்தில் கொண்டு இந்த வழக்கு விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முடிவு அப்படின்னு சொல்றாங்க. There cannot be any doubt that fair investigation is deserved by the citizens. ஒரு நேர்மையான சரியான விசாரணை இந்த நிகழ்வில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Justice J K Maheshwari and Justice N V Anjaria இவர்கள் வந்து இந்த இதுதான் சுருக்கம். ஆக இந்த பிரச்சனையை, அதாவது ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் அனைவரையும் உலுக்கிய இந்த ஒரு நிகழ்வு, இது முழுக்க முழுக்க சரியான நேர்மையான விசாரணைக்கு உகந்தது.
இதுல தான் மிக முக்கியமா நாம் கவனிக்கப்பட வேண்டியது. மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டது, மனுதாரர் வந்து பின்வாங்குறாங்க. அதில் மனுதாரரை வந்து நான் என்னை எனக்கு தெரியாம நான் வேற எதுலையோ வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கி மனு கொடுத்துட்டாங்க என்றெல்லாம் சொன்னாலும் கூட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவ்வளவு தெள்ள தெளிவாக குறிப்பிடுறாங்க, ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய இந்த நிகழ்வு நேர்மையான சரியான விசாரணைக்கு உகந்தது. இதுல வந்து மிக உறுதியா உச்சநீதிமன்றம் இருக்கு. To allay the concerns of the parties regarding the impartiality of the investigation, the court also formed a three-member supervisory committee headed by former Supreme Court Judge Justice Ajay Rastogi to monitor the C B I investigation. இந்த சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்கிற உத்தரவோடு அந்த சிபிஐனுடைய விசாரணை குழுவை அதனுடைய விசாரணையை கண்காணிப்பதற்கும் வழிகாட்டுவதற்கும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை, அதாவது வந்து சிபிஐ புலனாய்வு குழுவை கண்காணிப்பதற்கும் அவர் ஒரு இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஜி கேடர்ல அதற்கு குறையாமல் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகளை தங்களது குழுவில் அந்த ரஸ்தோகி அவர்கள் வந்து இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே வேளை அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது என்றும் தெள்ள தெளிவாக உத்தரவு பிறப்பித்திருக்காங்க இந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அம அமர்வு. The committee will monitor the investigation by the C B I. இந்த குழு அந்த சிபிஐனுடைய விசாரணை கண்காணிக்கும். It is at liberty to issue proper directions to the C B I and can review the evidences collected by the C B I. இந்த குழுவுக்கு சிபிஐக்கு வந்து சரியான வழிகாட்டுதல் காட்டுவதற்கும் அதே போல சிபிஐ சேகரிக்கக்கூடிய சாட்சியங்கள் ஆதாரங்களை சரிபார்ப்பதற்கும் இந்த குழுவுக்கு அதிகாரம் உண்டு. The C B I officers will submit monthly reports to the committee on the progress of the investigation. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு மாதமும் இந்த புலனாய்வினுடைய முன்னேற்றங்கள், அதன் நடைமுறைகள் குறித்து ஒரு அறிக்கையை இந்த கமிட்டி வந்து கமிட்டியிடம் வந்து சிபிஐ வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான கவனிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, Supreme Court criticise the Madras High Court's approach. Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கின் அணுகுமுறையை உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. The court criticised the Madras High Court Chennai bench for passing the order constituting a special investigation team of T N police officers in a petition which was only seeking the formulation of a standard operation procedure for political rally, rallies. S O P என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பரப்புரை, இந்த பரப்புரை அதே போல கூட்டங்களுக்கு பொதுவான வழிகாட்டுதல் முறையை உருவாக்கி தர வேண்டும் என்று தான் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தமிழ்நாடு காவல்துறை அலுவலர்களை கொண்ட ஒரு சிறப்பு சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கியது. இதுதான் இதை வந்து கடுமையாக உச்சநீதிமன்றம் விமர்சிக்குது. அது ஏன்னு பார்க்கலாம். The court sought a report from the Madras High Court Registrar General on how the writ petition seeking S O P for the rallies was registered as a criminal writ petition. அதாவது அரசியல் பரப்புரைகள் கூட்டங்களுக்கு ஒரு நடைமுறையை வழிமுறையை உருவாக்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனு எப்படி வந்து ஒரு குற்ற மனக்கு குற்ற மனுவாக அது வந்து அஹ், அஹ், விசாரிக்கப்பட்டது, பதிவு செய்யப்பட்டது என்பதற்கு சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளரிடம் விளக்கம் கேட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். The High Court Chief Justice has been asked to reassign the said petition seeking S O P to another bench. அவ்வாறு அந்த அரசியல் பரப்புரைகளுக்கு நெறிமுறைகளை வகுத்து தர வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுவை வேறு ஒரு அஹ், அமர்வுக்கு மாற்றி அதை அஹ், அஹ், அந்த எஸ்ஓபிக்காகவே அதை விசாரித்து அதற்கு தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் இந்த இதுல வந்து அஹ், உத்தரவிட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். The court also observed that the Madras High Court Chennai bench could not have entertained the matter relating to the Karur stampede, which was falling within the Madurai bench jurisdiction, without any specific au- authorization by the Chief Justice, which was absent. The Supreme Court said that the Chennai bench ought to have dismissed the writ petition. Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளைக்கு உட்பட்ட எல்லைக்கு உட்பட்ட கரூர் வழக்கை சென்னையில் இருந்த உயர்நீதிமன்ற கிளை எப்படி அது விசாரணைக்கு எடுத்தது? அதிலும் அ, இவ்வாறு ஒரு சில நேரங்களில் அ, எடுக்கப்படலாம், அதற்கு தலைமை நீதிபதியினுடைய சிறப்பு அனுமதி வேண்டும், ஆனால் இங்கே அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அ, மிக தெளிவாக சொல்றாங்க. இது எடுத்தது தவறுன்னு சொல்லியிருக்காங்க, விளக்கமும் கேட்டுட்டாங்க. The bench comprising Justice J K Maheshwari and Justice N V Anjaria passed the interim order on the petition filed by T V K and others. After the order was dictated, the state's lawyer, Senior advocates Doctor A M Singhvi and P. Wilson told the bench that the petitioners in the two petitions seeking C B I investigation have now said that the petition were filed without their knowledge and that they have returned to the Supreme Court registry. The bench said it will consider the matter. இந்த இடைக்கால ஆணையை வந்து அஹ், மகேஸ்வரி அவர்கள் மற்றும் அஞ்சாரி ஆகிய நீதியரசர்கள் வாசித்த உடனே அஹ், திமுக, குறிப்பாக தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் வ- வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்கள் ஏ எம் சிங்வி, பி வில்சன் ஆகிய என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை கோ- கோரிய இரண்டு மனுதாரர்கள் அது தங்களுக்கு தெரியாமையே மனு தாக்கல் செய்ய- செய்யப்பட்டதா சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த மனு மனுவை ரத்து செய்யுமாறு கோரியிருக்காங்க என்று முறையிட்ட போது அதை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இதை நாங்கள் கருத்தில் கொள்கிறோம் என்று சொல்லிட்டு, The bench also granted eight weeks time to the state of the Tamil Nadu to file its counter affidavit. It clarified that the order is based only on prima facie observations. அதாவது இதை கேட்ட அஹ், நீதிபதி அஹ், நீதிமன்றம் என கருத்தில் எடுத்துக்கிறோம், நாங்கள் அதை பார்க்கிறோம், ஆனால் அதே அதே சமயம் நீங்கள் இந்த அஹ், பதில் அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு தமிழ்நாடு அரசுக்கு எட்டு வாரங்கள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்த இடைக்கால உத்தரவு என்பது, இன்று அளிக்கப்பட்ட இந்த இடைக்கால உத்தரவு என்பது முகாந்திரத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டாங்க. பிரைமா ஃபேசி அப்சர்வேஷன்ஸ் என்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாங்க. எனவே மனுதாரர் பின்வாங்கினாரா முன்வாங்கினாருன்னா இல்லை, இது பிரைமா ஃபேசி, இதில் முகாந்திரம் இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த இடைக்கால தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நீங்கள் பதில் கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு எட்டு வாரங்கள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. The petition filed by T V K challenged the October third order of the Madras High Court Chennai bench that constituted a S I T, Special Investigation Team, to investigate the Karur stampede. The party's petition filed through a, its General Secretary Aadhav Arjuna objected to the High Court forming the S I T only with the officers of the Tamil Nadu Police. They also took exception to the adverse remarks made by the High Court against T V K and Vijay. The party sought an independent investigation under the monitoring of a former Supreme Court judge. அப்போ தாவேக்காவினுடைய சார்பில் ஆஹ், அதனுடைய ஆஹ், செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்யப்பட்ட மனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் சிபிஐ விசாரணை கோரவில்லை. இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரராகவே தே- சேர்க்கப்படாத விஜய் குறித்து அந்த நீதிபதி வந்து ஒரு கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டாங்க, முன் வச்சுட்டாங்க. மேலும் வந்து அந்த மனு வந்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைப்பதற்கான கோரிய மனு அல்ல. உ- உச்சநீதிமன்றம் கேட்டதையே அஹ், இவர் வந்து அதை மனு மனுவில் குறிப்பிட்டிருக்காருங்கிறத இப்ப நம்ம கவனிக்கணும். இப்ப மனு மனுதாரருடைய இதை வந்து உச்சநீதிமன்றம் மிக உன்னிப்பாக எடுத்திருக்கிறது. குறிப்பாக மதுரை அஹ், கிளைக்கு உட்பட்ட அந்த எல்லைக்கு உட்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற கிளை எடுத்து அது வந்து வெறுமனே வந்து அஹ், குறிப்பாக அஹ், பரப்புரைகளுக்கும் அஹ், அஹ், கூட்டங்களுக்குமான நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றுதான் அந்த கோரிக்கை கோரிய மனு, ரிட் பெட்டிஷன். அதை குற்ற மனுவாக மாற்றி உடனடியாக ஒரு சிறப்பு புல- புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் எதற்காக அமைத்தது என்கிற அதற்கு விளக்கத்தையே வந்து பதிவாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த வழக்கில் மனுதாரர் ஆதவ் அர்ஜுனா தவெக சார்பில் தொடுக்கப்பட்ட அவர் முன்வைத்த கோரிக்கை என்பது உயர்நீதிமன்றம் தன்னுடைய எல்லைக்கு இல்லாத ஒரு வழக்கை எடுத்து விசாரித்து அதில் அக்கோரிக்கையே வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை கூட்டத்திற்கும் பரப்புரைக்கும் ஆ, வகுக்க வேண்டும் என்கிற அந்த மனுவை குற்ற மனுவாக மாற்றி அதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இது தவறு என்பதுதான் தவெக சார்பில் அ, வைக்கப்பட்ட மனு. அதைத்தான் மிக முக்கியமாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டு அதை கேள்விகளாக கேட்டு உயர்நீதிமன்றத்திற்கு விளக்கம் கேட்டு ஆஹ், அறிக்கை கு- குறிப்பாக பதிவாளரிடம் விளக்கம் கேட்டு அறிக்கை சமர்ப்பிக்க கூறியிருக்கிறது. மேலும் அந்த எஸ்ஓபி என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறை வழக்கை வேறு ஒரு பெஞ்சுக்கு மாற்றி அதை விசாரிக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க. ஆக வழக்கினுடைய மிக முக்கியமான அடிப்படை சென்னை உயர்நீதிமன்றம் ஆஹ், மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய ஒரு எல்லைக்குட்பட்ட வழக்கை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் எடுத்து செய்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தொண்ணூறு விழுக்காடு மிக ஆழமான மிக வலிமையான இந்த வழக்கு. இந்த அடிப்படையில மனுதாரர் ஆதவ் அர்ஜுனா அந்த முன்வைத்த கோரிக்கையான சிறப்பு குழுவையும் இந்த உச்சநீதிமன்றம் நியமித்திருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். சிபிஐ விசாரணை உத்தரவிட வேண்டும் என்பது அது ஒரு ப- உச்சநீதிமன்றம் முதலில் சொல்லியிருக்கிறது. சிபிஐ விசாரிக்க வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விட்டிருக்கிறது என்பது முதல் செய்தி.
அதற்கு அடுத்து நீங்க கவனிக்க வேண்டியது, அந்த சிபிஐ குழுவை கண்காணிப்பதற்கு ஒரு சிறப்பு குழுவை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் அமைக்க வேண்டும் என்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய கோரிக்கையும் ஏற்கப்பட்டிருக்கிறது. ஆக சிபிஐ வழக்குக்கும் உத்தரவிட்டாச்சு. அந்த சிபிஐ வழக்கை வந்து இந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவினரும் கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்கு சாட்சியங்கள் ஆதாரங்களையும் சரிபார்க்க வேண்டும், மாதந்தோறும் அவர்கள் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்காங்க. இதற்கிடையில இந்த மனுதாரர்கள் சிபிஐ விசாரணை கேட்ட மனுதாரர்கள் நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அதை அடுத்தடுத்து வந்து உச்சநீதிமன்றம் எப்படி அணுகும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் மீண்டும் நம்ம இதில் வலியுறுத்த வேண்டியது என்னவென்றால், தாவேக்காவோ அல்லது அதன் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோ உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரவே இல்லை. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழு அமைத்து அதை விசாரிக்க, அந்த விசாரணையை கண்காணிக்க வேண்டும், விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதன் ஊடாகத்தான், அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி அந்த சிபிஐ விசாரிக்கும் புலனாய்வு குழுவை கண்காணிப்பதற்கு ஆதவ் அர்ஜுனா கேட்டதை போலவே சிறப்பு கண்காணிப்பு குழுவை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் அமைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆக இதுதான் இன்றைய இந்த இடைக்கால தீர்ப்பினுடைய சாராம்சம். ஆனா நம்ம இங்க சமூக ஊடகங்கள் என்னென்னலாம் பேசுறாங்கன்னு வந்து பாருங்களேன். நம்ம என்னன்னா செய்தியை செய்தியா பார்ப்போம், என்ன உண்மையோ அதை உண்மையை பார்ப்போம். இது யாருக்கு சாதகம், நம்ம யாருக்கு சாதகமா நிற்கல, தவெக தரப்புக்கோ இல்லை தமிழ்நாடு அரசு தரப்புக்கோ சாதகமாக இல்லை. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு கொடுக்கப்பட்டது என்கிற அடிப்படையில் தான் இதனை அணுக வேண்டுமே தவிர, நாம சமூக ஊடகங்களை அமர்ந்து கொண்டு எல்லோருமே நீதிபதிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் மாறி பதிவு செய்து கொண்டிருப்பது தேவையற்ற குழப்பங்களைத்தான் மக்களிடையே கொண்டு செல்லும். ஆக இந்த வழக்கு விசாரணை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த சென்னை உயர்நீதிமன்ற கிளை தமது எல்லைக்கு உட்படாத மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு கிளையினுடைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அனுமதி இல்லாமல் எடுத்து விசாரித்து அந்த வழக்கே வந்து பொதுக்கூட்டத்திற்கும் பரப்புரைகளுக்கும் நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று கோரிய மனுவை குற்ற ரிட் பெட்டிஷனாக மாற்றி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை தமிழ்நாடு காவல்துறையினரை கொண்டே அமைத்தது என்பதுதான் மிக முக்கியமாக இந்த வழக்கில் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாதம். எனவே இதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனுதாரர்கள், குறிப்பாக இந்த சிபிஐ விசாரணை கோரிய ரெண்டு மனுதாரர்கள் நாங்கள் இப்போ மனுவை நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்லாம் அவங்க சொன்னாலும் கூட உச்சநீதிமன்றம் நாளைக்கு எப்படி கேட்கும்னா, யார் இந்த மனுவை நீங்கள் தாக்கல் பண்ணாங்க, இந்த மனு குறித்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதா? ஏன்னா மனு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ ஒரு இது போன்ற ரிட் பெட்டிஷனோ அல்லது வந்து நீங்கள் சூட்டோ அதை நீங்கள் வந்து வழக்கு மனு தாக்கல் செய்யப்படும் போது ஒவ்வொரு பக்கத்துக்கும் கையெழுத்து வேண்டும். யார்? மனுதாருடைய கையெழுத்து, மனுதாருடைய ஆதார் கார்டு அட்டை வேண்டும், மனுதாரருடைய அதே போல பேன் அட்டை எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். அவற்றில் ஒரு ஐம்பது பக்கங்கள் இருக்க மனு இருந்து மனு இருக்கிறது என்றால் ஐம்பது பக்கங்களிலும் கையெழுத்திட வேண்டும் அந்த மனுதாரர். அதே போல அவருக்கு சாட்சியமாக ரெண்டு பேர்லாம் வந்து கையெழுத்திட வேண்டியது இருக்கும். இந்த கேள்விகள் எல்லாம் உச்சநீதிமன்றம் நாளை கேட்கும். எனவே இது ஏதோ வந்து என் பேரில் நீங்கள் மனு தாக்கல் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மேலோட்டமாக சொல்வதற்கு நீதிமன்றம் வந்து அப்படி வழிமுறைகள் இல்லை. மனுவை நான் தெரியாம அன்று வந்து ஏதோ ஒரு உணர்வுபூர்வமாக கொடுத்துட்டேன், இப்போ நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று மனுதாரர் போனாலும் கூட மனுதாரனுடைய மனுதாரர் கேட்டாருப்பா உடனே அவர் ரத்து பண்ணிரு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுமா? அல்லது அந்த மனுதாரருக்கு ஒருவேளை நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறீர்களா என்கிற கேள்வியை கேட்டு அவருக்கு தண்டம் விதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் நான் பார்த்திருக்கோம். ஏனென்றால் நீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கல் செய்தால் சுப் அது உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கல் செஞ்சுட்டு அந்த மனுவை வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்றால் அந்த உச்சநீதிமன்றம் அதை எப்படி அணுகும் என்பது கடந்த காலங்களில் நம்ம வந்து குறிப்பாக பிஐஎல் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸ் பலவற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தண்டத்தொகை விதிக்கப்பட்டு அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறதா பார்க்க முடிகிறது. எனவே இது வந்து இதற்கான கடந்த கால வரலாறுகள் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் உச்சநீதிமன்றம் இதில் என்ன முடிவெடுக்கும் என்பது நீதியரசர்களுக்கு அவர்களுடைய முடிவு. அது குறித்து நாம் வந்து ஊகத்தின் அடிப்படையில் பேசுதல் கூடாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.